ஒரு காட்டுல ஒரு நரி அதிகாலையில எழுந்து மேற்கு நோக்கி வேட்டைக்கு போய்கிட்டு இருந்துச்சாம். கிழக்குல இருந்து சூரிய ஒளி வந்து உதிக்க ஆரம்பிக்கும் போது நரியோட நிழல் வந்து ரொம்ப பெருசா தெரிஞ்சுச்சாம். நரிக்கு ஒரே குஷியாம், நான் ரொம்ப பெரிய ஆளு, இந்த காட்டுலயே ராஜாவாக உள்ள சிங்கத்தை விடவும் நான் ரொம்ப பெருசா இருக்கேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வேட்டைக்கு போச்சாமா. போற வழியில நரி வந்து ஒரு சிங்கத்தை பார்த்துச்சாமா. சிங்கம் வந்து அப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு மானை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு களைப்பில மெதுவா நடந்து வந்துட்டு இருந்துச்சாமா. நரி வந்து நம்மோட நிழல் சிங்கத்தை விட பெருசா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு சிங்கம் வரும் வழியில சிங் நடந்து போயிட்டு இருந்துச்சாமா. சிங்கமும் நரிய ஒன்னும் செய்யலையாமா, அப்படியே கடந்து போயிருச்சாமா. நரிக்கு ரொம்ப சந்தோஷமாமா, நம்ம சிங்கத்தை விட பெருசா இருக்கிறதால தான் இந்த சிங்கம் நம்மளை பார்த்து பயந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போச்சாமா. வீட்டுக்கு போனோடனே நரி காட்டுல உள்ள எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு எல்லா மிருகங்கிட்டையும் சொல்லுச்சாம், இனிமே நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாம். யானை சொல்லுச்சா, இதை நாங்க ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுச்சா. உடனே நரி என்ன பண்ணுச்சா, காலையில நடந்ததெல்லாம் சொல்லுச்சாமா. இந்த மாதிரி என்னால நான் பெரியவன், சிங்கமே என்னை பார்த்து பயந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாமா. உடனே கூட்டத்துல இருந்த மான் வந்து சொல்லுச்சாம், சிங்கத்தை வந்து உன் முன்னாடி மண்டியிட்டு நிக்க சொல்லு, இந்த காட்டுக்கு உன்னையே நாங்க ராஜாவா ஆக்கிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாமா. அடுத்த நாள் நரி என்ன பண்ணுச்சா, சிங்கத்தை தேடி போயிட்டு இருந்துச்சாமா. நரி தேடி போன வழியிலேயே சிங்கம் வர்றதை பார்த்துட்டு நரி ரொம்ப கர்வத்தோட நின்னுட்டு இருந்துச்சாமா. சிங்கம் வந்தோடனே சிங்கத்தை பார்த்து என் முன்னால் வந்து மண்டிட்டு போ அப்படின்னு சொல்லி நரி சொல்லுச்சாமா. சிங்கத்துக்கு ரொம்ப கோவமாமா. தரகுறைவா பேசுற நரிய பார்த்து உன்னை மன்னிச்சு விட்டுறேன், நீ இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொல்லி சிங்கம் சொல்லுச்சாமா. நரி வந்து என்ன நினைச்சுக்கிச்சா, சிங்கம் வந்து நம்மளை பார்த்து பயந்து இந்த மாதிரி முடியாதுன்னு சொல்லுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆஹ் அதெல்லாம் வந்து நீ சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா நரி நின்னுட்டு இருந்துச்சாமா. அப்படி பேசிக்கிட்டே வந்து அதோட நிழலை பார்த்துச்சாமா. அது வந்து மத்தியான நேரம்ன்றதால ஆஹ் நரியோட உண்மையான நிழல் தெரிஞ்சிருச்சாமா. உண்மையான நிழல் வந்து ச குட்டியா இருக்கிறத நரி பார்த்துருச்சாமா. அப்பதான் நரிக்கு புரிஞ்சுச்சாம், சூரிய ஒளியாலதான் நம்ம நிழல் காலையில பெருசா தெரிஞ்சிருக்கு போல, இது தெரியாம நம்ம வந்து இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருந்துச்சாமா. இப்படிலாம் வந்து தரைகுறைவா பேசினதால சிங்கத்துக்கு ரொம்ப கோபம் வந்ததால சிங்கம் நரிய வந்து இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அடிக்கலான்னு வரும்போது நரி தப்பிச்சு ஓடியே போச்சாமா. இதுல இருந்து என்ன தெரியுது, முட்டாள்தனமா பெருசா யோசிச்சா அதற்கான இழப்புமே பெருசாதான் இருக்கும். Thank you for வாட்சிங்.